சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150-வது பிறந்த தின விழாவை ஒட்டி நாமக்கல்லில் மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சார்பில் நடத்தப்பட்ட தேசிய ஒற்றுமை தின பேரணி அனைவரிடமும் எழுச்சியை ஏற்படுத்தியது. இதுகுறித்த சிறப்பு செய்தி தொகுப்பை காணலாம்.
தேச ஒற்றுமைக்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் இளைஞர்களின் பங்களிப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. இளையோர் சக்தி நிறைந்த இந்தியாவை இன்னும் மெருகேற்றிடும் வகையில் மத்திய அரசு பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக நாடு முழுவதும் தேசிய ஒற்றுமை தின பேரணி மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. இந்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறையின் கீழ் நாமக்கல்லில் இயங்கி வரும் எனது இளைய பாரதம் அலுவலகம் மற்றும் பிற கல்வி நிறுவனம் இணைந்து நாமக்கல் பூங்கா சாலையில் ஒற்றுமை தின பேரணியை நடத்தினர். அப்போது இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பட்டேலின் எண்ணங்கள், தேச ஒற்றுமைக்கான பண்புகளை தொடர்ந்து கடைபிடித்தல் மற்றும் சுதேசி பொருள்களை அதிக அளவில் பயன்படுத்துவோம் என்ற தலைப்பில் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த ஒற்றுமை தின பேரணியை நாமக்கல் பூங்கா சாலையில் காவல் துணை கண்காணிப்பாளர் கி. இரா செந்தில்குமார், வேளாண்மை கல்லூரி முதல்வர் NO Gopal ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். சர்தார் 150 விழிப்புணர்வு வாகனமும் பாரம்பரிய கரகாட்டமும் முன்னே செல்ல நூற்றுக்கணக்கான மாணவ மாணவியர் தேசிய கொடியுடன் ஊர்வலமாக வந்தனர். பூங்கா சாலை, பரமத்தி சாலை, மணிக்கூண்டு வழியாக சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த பேரணி நடைபெற்றது. இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் குறித்த தகவல்களை இன்றைய இளைய தலைமுறையினர் அறிந்து கொள்வதற்காக இந்நிகழ்வு நடத்தப்பட்டதாக கூறுகிறார் நாமக்கல் மாவட்ட இளைஞர் அலுவலர் திருமதி சே. கீர்த்தனா.
இரும்பு மனிதர் அப்படின்ற ஒரு டேக்லைன் மட்டும்தான் இப்போ இருக்க மாணவ மாணவிகளுக்கோ இளைஞர்களுக்கோ புரியுதே தவிர அவர் எதனால் இரும்பு மனிதர் அழைக்கப்பட்டாருன்றது போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த யாத்திரை மூலமாக அவங்களுக்கு இது ஒரு ஞாபகம் இருக்கும், நம்ம ஒற்றுமை யாத்திரை போனோம், ஸோ நம்ம ஒற்றுமையாக இருக்கணும், அதை தான் வந்து சர்தார் வந்து வலியுறுத்தியிருக்காருன்றதை தான் நாங்கள் உறுதிமொழியாகவும் எடுத்தோம். ஸோ இந்த பேரணி நடந்ததன் மூலமாக மாணவர்களுக்கு இது ஒரு தாக்கமாகவும் ஒரு உத்வேகமாகவும் இருக்கும்.
ஒற்றுமை பேரணியில் கலந்து கொண்ட மாணாக்கர் தங்களுக்குள் பெரும் ஊக்கத்தை ஏற்படுத்தியதாக தெரிவித்தனர்.
ஒற்றுமைக்காக சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் என்னென்ன போராடி இருக்காரு, இந்தியாவை எப்படி ஒற்றுமையாக்கணுங்கிற அவரோட யோசனை என்ன, அவரோட சிந்தனை என்னங்கிறத எங்களால் தெரிஞ்சிக்க முடிஞ்சுது. ஏன்னா இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு இவ்வளோ ஒற்றுமைக்காக நிறைய பேர் பாடுபட்டிருக்காங்க. அதே மாதிரி அவர் ஒரு ஒற்றுமைக்காக இவ்வளோ முயற்சிகள் அவர் எடுத்திருக்காருங்கும் போது எங்களுக்கு அது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதே மாதிரி இதில் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது ஒற்றுமை கிடைக்கிறதுனால நம்ம நாடு எவ்வளோ மேம்பட்டு போகும், அதே மாதிரி இந்த ஒற்றுமை நமக்குள்ளே எப்படிலாம் இருக்குங்கிறத பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இன்னைக்கு.
சர்தார் வல்லபாய் பட்டேலோட பிறந்தநாளை ஒட்டி 150வது பிறந்தநாளையொட்டி வந்துட்டு நாங்கள் ஒரு ஒற்றுமைக்கான ஊர்வலம் போனோம். இது நாங்கள் மட்டும் இல்லாமல் நிறையா கல்லூரி மாணவர்களும் பங்கேற்றாங்க. இது வந்துட்டு எங்களுக்கு ஒரு புதிய ஒற்றுமை உணர்வு எங்களுக்குள்ளே தூண்டுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு உறுதிமொழியெல்லாம் இதுக்காக நாங்கள் எடுத்துக்கிட்டோம். இது வந்துட்டு மை பாரத் சார்பில் நடத்துனாங்க. இது எங்களுக்கு வந்துட்டு ஒரு புதிய உணர்வாக இருந்ததும் இல்லாமல் எங்களுக்கு இது ஒரு புதிய அனுபவத்தை உருவாக்குச்சு.
நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ். கண்ணன்.